Hi friends, is சரி Cinemabuz அப்டேட்டில் ரெண்டு பேக் டு பேக் அப்டேட்ஸோடு வந்திருக்காங்க. நேற்று ஒரு தகவல் பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிருந்தது. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ நெல்சன் அவர்கள் வந்து இயக்குறாரு பார்த்தீங்களா, ரஜினி சாரும் கமல் சாரும் வச்சு இயக்குறாரு பார்த்தீங்களா, அந்த படத்துக்கு வந்து இப்போ யார் வந்து ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிருக்கும்போது அது ரஜினி மூவிஸா அப்படின்றது ஏறத்தாழ உறுதியாயிடுச்சு. ஆனால் இப்போ நேற்றுக்கு காலையிலேருந்து ஒரு விஷயம் என்ன வைரலாக இருந்ததுனாக்கா, இவங்க ரெண்டு பேருடைய மகள்கள், அதாவது ரஜினி சாரோடைய தரப்புலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய இளைய மகள் சௌந்தர்யா ரஜினிகாந்தும், கமலஹாசனுடைய தரப்புலேருந்து ஸ்ருதிஹாசனும், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தில் வந்து ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. அதாவது ரஜினி மூவிஸ் இருப்பாங்க, அதாவது இன்பன் உதயநிதி அவங்க மெயின் ப்ரொடியூசராக இருப்பாங்க, கூட இவங்களும் அசோசியேட் ப்ரொடியூசராக இவங்களோட சைட்லேருந்தும், அதாவது ரஜினி சாருக்கும் கமல் சாருக்கும் சம்பளம் தராமல் அவங்களோட ஷேர்ஸ் மட்டும் அதுலேருந்து வாங்கி இவங்க ரெண்டு பேரும் அந்த படத்தில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணாங்க. கமல் சார் அவருடைய தரப்புலேருந்து ஒரு பங்கு, அதேமாதிரி ரஜினி சார் அவருடைய தரப்புலேருந்து ஒரு பங்கு. ஸோ இவங்க ரெண்டு பேருமே அவங்கவுங்களுடைய மகள்களை வச்சு உள்ள ஒரு ஷேர் ஹோல்டராக உள்ள வந்து இந்த படத்தில் வந்து சம்பளம் வாங்காமல் நடித்து அதில் வரக்கூடிய ப்ராஃபிட் வச்சு சம்பளத்தை எடுத்துப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வைரலாக போயின்னு இருக்குது. இது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா இது நான் ஏற்கனவே சொன்னதான், இந்த படம் பெரிய பட்ஜெட் படம், 700 கோடிக்கு மேலே பட்ஜெட் போட போகிறாங்க. தலைவருக்கும் சரி கமலஹாசனும் சரி அவங்களுக்கெல்லாம் சேல்ரி, மற்ற கேஷ் குழுக்கெல்லாம் சேல்ரி 400 கோடி தாண்டிடுன்னு நான் சொன்னேன். ஸோ அதுக்கேற்ற போல தான் இந்த நியூஸ் வருது. அடுத்தது நேற்றுக்கு ஈவினிங் திடீர்னு எல்லாருக்கும் ஒரு இன்ப அதிர்ச்சி, கொச்சடையன் படத்தோடைய மறுபடியும் ரீஇமேஜினேட் வெர்ஷன், அதாவது ஏஐ தொழில்நுட்பத்தை யூஸ் பண்ணி மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த படத்தோடைய அந்த டீசரை நேற்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க ஈரோஸ் நிறுவனம். பார்க்குறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்கிற தலைவர், அப்படியே ரியலிஸ்டிக்காக இருக்குது, ஃபோட்டோ ரியலிஸ்டிக்னு சொல்லுவாங்க, அது ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. இந்த அவுட்புட்டு நமக்கு 2014 நமக்கு படம் வந்த டைமில் வந்துருந்தனாக்கா வேறு லெவலில் அப்போ கொண்டாடிருப்போம். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அந்த படம் மட்டும் லைவ் ஆக்ஷன் மூவியாக எடுத்திருந்தாங்கன்னா பாகுபலிக்கே ஃபாதர்ன்ற அளவுக்கு வேறு லெவலில் அது போயிருக்கும். பட் மிஸ் ஆகிடுச்சு அது பாக்ஸ் ஆஃபீஸில். ஆனால் பிஜிஎம் சாங்ஸ்லாம் தரமாக இருக்கும் அந்த படத்தில். இப்போ நீங்கள் அதோட பிஜிஎம்ஸ்லாம் நீங்கள் தனியாக உட்காந்து கேட்டு பாருங்கள், அப்படியே மெய் சிலுத்து போயிடும். அவ்வளோ உழைப்பு போட்டிருந்தார் ஏ ரஹ்மான் அவர்கள். ஆனால் இப்போ மறுபடியும் அந்த ஏஐ தொழில்நுட்பத்தை யூஸ் பண்ணி இப்போ மீண்டும் இந்த படம் வரப்போகுதா, இல்லை இவங்க ஜஸ்ட் வந்து ஒரு கொண்டாட்டத்துக்காக ஒரு செலிப்ரேஷனுக்காக ஒரு டீசர் ட்ரெய்லர் மட்டும் ரிலீஸ் பண்ணுறாங்களா, இல்லை ஓடிடி டேரெக்டாக ரிலீஸ் பண்ணுறாங்களா அப்படின்றது நமக்கு தெரியல. ஆனால் நேற்றுக்கு ஈரோஸ் நிறுவனம் அவங்க போட்டிருந்த அந்த ட்வீட்டில் ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஒரு படம் முழுக்க AI technology advance models use பண்ணி ஒரு படத்தை வந்து எடுத்திருக்காங்கன்னா அது கொச்சடையான் தான். ஸோ தலைவர் பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு சாதனை பண்ணுற, ஏற்கனவே பிளாக் அண்ட் ஒயிட்டில் நடிச்சிருக்காரு, கலரில் நடிச்சிருக்காரு, அனிமேஷன் மூவியில் நடிச்சிருக்காரு, 3Dயில் நடிச்சிருக்காரு, டிஏஜிங் நடிச்சிருக்காரு. இப்போ ஏஐலையும் இப்போ ரஜினி சார் வந்து அவருடைய படம் ரிலீஸ் ஆக போகுது. ஏன்னா கொச்சடையான் படத்தை அவங்க ரீமாஸ்டர் பண்ணுறாங்க. முழுக்க முழுக்க படம் ஃபுல்லுமே அவங்க ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணி படத்தோடைய ஒட்டுமொத்த அந்த அவுட்புட்டையும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஃபஸ்ட்டு ஃபோட்டோ ரியலிஸ்டிக் ஃபிலிமாக இந்த வந்து படத்தை கொண்டு வராங்க. ஸோ இதன் மூலியமாக ஏஐ படமும் நம்ம படம் தமிழில் முதல் முறையாக வரப்போகிறது கொச்சடையான் படம் தான். ஒருவேளை இந்த படம் ரீ ரிலீஸ் ஆனால்.